Virudhunagar மாவட்டத்தில் ஆய்வு என்ற பெயரில் பட்டாசு தொழிலை நசுக்கும் வகையில் செயல்பட்டால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என ராஜேந்திர பாலாஜி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாளை முன்னிட்டு விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக மற்றும் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் சிவகாசி பாவடித்தோப்பு திடலில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் மற்றும் மாவட்ட செயலாளரான ராஜேந்திர பாலாஜி, திமுக அரசு பட்டாசு தொழிலை முடக்க திட்டமிட்டதாக கடுமையாக குற்றம் சாட்டினார். பட்டாசு ஆலைகளில் விபத்து ஏற்பட்டால் விபத்து வழக்கு மட்டுமே பதிவு செய்யப்பட வேண்டும், கொலை வழக்கு பதிவு செய்யக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். ஆய்வு என்ற பெயரில் தொழிலை நசுக்கும் நடவடிக்கைகள் தொடருமானால் 500 வாகனங்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்பதுரை, கழக சிறுபான்மை நலப்பிரிவு பொருளாளர் ஜான் மகேந்திரன் மற்றும் 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
காரணமே இந்த அரசு தான். உங்களுடைய அச்சுறுத்தலால், உங்களுடைய தொந்தரவால், நீங்கள் அதிகாரிகளை போட்டு டீம் போட்டு பட்டாசு ஆலைகளை தொந்தரவு செய்கிற காரணத்தினால்தான் இந்த விபத்தே தொடர்கதையாகிவிட்டது. நீங்கள் பேசாமல் இருந்தால் பிரச்சனைகள் ஃப்ரீயாயிடும். நம்பிக்கையோடு வேலை பார்ப்பார்கள், தொழிலாளிகள் நிம்மதியோடு வேலை பார்ப்பார்கள், பட்டாசு உரிமையாளர்கள் தொழில் நிம்மதியாக நடத்துவாங்க, பட்டாசு வியாபாரிகள் தொழில் நிம்மதியாக செய்வாங்க. தமிழ்நாடு முழுக்க ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு இன்னும் ஒரு 10 நாள் ஆரம்பிச்சிடும். எல்லாம் கார் ஊரா இங்கதான் வரும், எல்லாம் ரைடு, எங்க பார்த்தா ரைடு. இந்த நிலைமையை வந்து விருதுநகர் மாவட்ட காவல்துறையும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியரும் நிர்வாகமும் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை 500 வாகனங்கள் சென்று நான் முற்றுகையிடுவேன்.